வணக்கம். ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், அதாவது A I, இந்த ஒரே ஒரு வார்த்தை நம்ம வாழ்க்கையே தலைகீழா மாத்த போகுதுன்னு சொல்றாங்க. அதுவும் குறிப்பா நம்ம வேலை விஷயத்துல. அப்போ A I நம்ம நண்பனா இல்ல எதிரியா? வாங்க, இத பத்தி கொஞ்சம் டீப்பா பேசுவோம்.
ஆமா, இதுதான் இப்போ நம்ம எல்லார்கிட்டயும் இருக்கிற மில்லியன் டாலர் கேள்வி. ஒரு பக்கம் பார்த்தா ஐயோ நம்ம வேலையெல்லாம் போயிடுமோன்னு ஒரு பயம். ஆனா இன்னொரு பக்கம் பார்த்தா இது நமக்கு புது புது வழிகளையெல்லாம் காட்டுமேன்னு ஒரு நம்பிக்கை. உண்மையில என்னதான் நடக்க போகுது?
சரி, முதல்ல இந்தியா லெவல்ல என்ன நடக்குதுன்னு பாப்போம். A I ஏற்படுத்துற இந்த மாற்றம் இது ஏதோ சின்ன விஷயம் இல்ல, நம்ம நாட்டையே உலுக்க போற ஒரு பெரிய சக்தி இது.
நம்மள பல பேர் நினைக்கிறோம் ஏஐனா ஏதோ சயின்ஸ் ஃபிக்ஷன் படத்துல வர்ற மாதிரி. ஆனா உண்மை அது இல்ல. இப்போ இந்த நிமிஷம் நம்ம கண் முன்னாடியே இது நடந்துகிட்டு இருக்கு. சினிமா முதல் விவசாயம் வரை எல்லா துறைகளையும் இந்த A I அல மாத்தி அமைச்சுக்கிட்டு இருக்கு. ஆக்சென்ச்சர்னு ஒரு பெரிய நிறுவனம் ஒரு ரிப்போர்ட் கொடுத்திருக்காங்க. அதுல சொல்ற விஷயம் ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இந்தியால இருக்கிற பெரிய பெரிய கம்பெனி தலைவர்கள்ல நூத்துக்கு எழுபத்தெட்டு பேர் என்ன சொல்றாங்க தெரியுமா? ஏஐய வெறும் செலவு குறைக்கிற ஒரு மெஷினா அவங்க பார்க்கல. அதுக்கு பதிலா வருமானத்தை அள்ளித்தர்ற ஒரு பெரிய வாய்ப்பா பாக்குறாங்க. பாருங்க, இந்த மனமாற்றம் எவ்ளோ பெரிய விஷயம்.
ஆனா இங்கதான் ஒரு பெரிய ட்விஸ்ட் வருது. கம்பெனியோட மேனேஜ்மெண்ட் பாக்குற பார்வையும் அங்க வேலை செய்யற நம்மள மாதிரி ஊழியர்கள் பாக்குற பார்வையும் ரெண்டும் நேர் எதிரா இருக்கு. ஒரே வீட்டுக்குள்ள ரெண்டு விதமான கருத்து இருக்கிற மாதிரி தான்.
யோசிச்சு பாருங்க, நூத்துக்கு எண்பத்தி ஆறு பெரிய அதிகாரிகள் இந்த வருஷம் ஏஐல இன்னும் அதிகமா பணம் போட போறதா சொல்றாங்க. அவங்க பார்வையில எதிர்காலம் ரொம்ப பிரகாசமா தெரியுது. ஆனா அதே சமயம் ஊழியர்கள் பக்கம் வாங்க, நிலைமையே வேற. வெறும் நாப்பத்தெட்டு பர்சன்ட் பேர் தான் தங்களோட வேலை பாதுகாப்பா இருக்குன்னு ஃபீல் பண்றாங்க. போன வருஷத்தோட ஒப்பிடும்போது இது ரொம்பவே கம்மி. அப்போ பாருங்க, மேல இருக்கிறவங்களோட நம்பிக்கைக்கும் கீழ வேலை செய்யறவங்களோட பயத்துக்கும் நடுவுல எவ்ளோ பெரிய பள்ளம் இருக்குன்னு. சோ சிம்பிளா சொல்லணும்னா, ஒரே விஷயத்த, அதாவது ஏஐய தலைவர்கள் வளர்ச்சிக்கு உதவுற ஒரு ராக்கெட் மாதிரி பாக்குறாங்க. ஆனா ஊழியர்களோ நம்ம வேலைய காலி பண்ண வர ஒரு புயல் மாதிரி பாக்குறாங்க. இந்த ரெண்டு பார்வையிலயும் இருக்கிற நியாயத்தை நாம புரிஞ்சுக்கணும்.
அந்த ஆக்சென்ச்சர் ரிப்போர்ட்ல ஒரு வரி சொல்றாங்க, அதுதான் இந்த மொத்த பிரச்சனைக்கும் ஆணிவேர். புரிதல் இருக்கிறது, ஆனா பங்கேற்பு இல்லை. அப்படின்னு என்ன? சரி, உங்க கஷ்டம் எங்களுக்கு புரியுதுன்னு தலைவர்கள் சொல்றாங்க. ஆனா இந்த மாற்றத்தை கொண்டு வர்றதுல உங்களையும் ஒரு பார்ட்னரா சேர்த்துக்கிறாங்களான்னா அதுதான் இல்ல. இந்த நிலைமை கண்டிப்பா மாறணும் இல்லையா?
இந்த மாதிரி ஒரு குழப்பமான சூழ்நிலையில தான் ஒரு கலங்கர விளக்கம் மாதிரி நம்ம தமிழ்நாடு ஒரு தெளிவான திட்டத்தோட முன்னாடி வருது. மத்தவங்க மாதிரி பயந்து ஒதுங்காம, வாங்கடா எதிர்காலத்தை சந்திப்போன்னு ஒரு வழிய காட்டுது.
வீபாக்ஸ் இந்தியா ஸ்கில்ஸ் ரிப்போர்ட்ல வர்ற இந்த வார்த்தைகள் தான் தமிழ்நாடோட அணுகுமுறைக்கு ஆதாரம். அது என்ன சொல்லுதுன்னா, ஒரு இடத்தோட உண்மையான பலம் அங்க இருக்கிற தங்கம், வைரம் இல்ல ஃபேக்டரிஸ் இல்ல, அங்க வாழ்ற மக்களோட கனவு, அவங்களோட திறமை, அவங்க மேல அவங்க வச்சிருக்கிற நம்பிக்கை, இதுதான் உண்மையான சொத்துன்னு சொல்லுது.
அதனால தான் தமிழ்நாட்டோட பிளான் என்னன்னா, வர மாற்றத்தை கண்டு பயப்படுறதில்ல, அந்த மாற்றத்தையே உருவாக்க போற, வழிநடத்த போற நம்ம இளைய தலைமுறை மேல முதலீடு செய்யறது. நாம இனிமே ஆடியன்ஸா இருந்து வேடிக்கை பார்க்க போறதில்ல, நாம தான் மேட்ச ஜெயிக்க போற பிளேயர்ஸ்.
சரி, எப்படி ஒரு நல்ல கோச் ஒரு கிரிக்கெட் டீமா வேர்ல்ட் கப்புக்கு தயார் செய்வாரோ, அதே மாதிரி நம்ம தமிழ்நாடு நம்ம இளைஞர்களை இந்த A I உலகத்துக்கு எப்படி தயார் செய்யுதுன்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்க்கலாம்.
இது ஏதோ தனித்தனி திட்டம் இல்ல, இது ஒரு முழுமையான பயணம். யோசிச்சு பாருங்க, ஒரு குழந்தை சின்ன வயசுலயே ஸ்கூல்ல A I பத்தி கத்துக்குது. கொஞ்சம் வளர்ந்ததும் நான் முதல்வன் திட்டம் மூலமா தனக்கு என்ன படிப்பு சரி, என்ன வேலை சரின்னு ஒரு தெளிவான வழிகாட்டுதல் கிடைக்குது. அதுக்கப்புறம் புதுசா மாத்தி அமைச்சிருக்கிற நம்ம அரசு ஐடிஐகள்ல இன்னைக்கு இண்டஸ்ட்ரிக்கு என்ன தேவையோ அந்த லேட்டஸ்ட் ஸ்கில்ஸ கத்துக்கிட்டு ஒரு ஹீரோ மாதிரி நம்பிக்கையோட வேலைக்குள்ள நுழையுது. இது ஒரு கம்ப்ளீட் பேக்கேஜ்.
இங்க ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, இது வெறும் டெக்னிக்கல் ஸ்கில்ஸ மட்டும் சொல்லித் தரதில்ல, அதையும் தாண்டி புதுசா எப்படி யோசிக்கிறது, ஒரு பிரச்சனை வந்தா எப்படி தீர்வு காண்றது, எதையும் தன்னம்பிக்கையோட எப்படி அணுகிறதுன்னு ஒரு மைண்ட் செட்டே உருவாக்குறாங்க. இதுதான் உண்மையான பவர்.
அப்போ நம்ம இளைஞர்கள் சும்மா வேலைக்கு போறவங்கள மட்டும் இல்ல, அவங்க தான் இந்தியாவோட எதிர்காலத்தையே டிசைன் பண்ண போற ஆர்கிடெக்ட்ஸ். அதுக்கான அஸ்திவாரத்தை தமிழ்நாடு இப்போ ரொம்ப வலுவா போட்டுக்கிட்டு இருக்கு.
இந்த முயற்சிகள் எல்லாம் சேர்ந்து தமிழ்நாட்டை வெறும் இந்தியாவின் திறன் தலைநகரம்ங்கிற இடத்திலிருந்து திறமைன்னா இப்படிதான் இருக்கணும்னு மொத்த இந்தியாவுக்கும் ஒரு எடுத்துக்காட்டா, ஒரு பெஞ்ச்மார்க்கா மாத்திக்கிட்டு இருக்கு. இனிமே உலகமே திறமையான ஆட்கள் வேணும்னா தமிழ்நாட்டை தான் திரும்பி பார்க்கும்.
இந்த விபாக்ஸ் ரிப்போர்ட்டோட கடைசி வரிகள் நம்ம எல்லாருக்கும் ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன். எதிர்காலத்தைக் கண்டு அஞ்சாத, ஆனால் அதை கற்பனை செய்யவும் உருவாக்கவும் வழி நடத்தவும் தயாராக இருக்கும் ஒரு தலைமுறை. பாத்தீங்களா, நாம உருவாக்க போறது வெறும் எம்ப்ளாயீஸ் இல்ல, லீடர்ஸ். எதிர்காலத்தை பார்த்து பயந்து ஓடாம அதை தைரியமா உருவாக்கி வழி நடத்த போற ஒரு தலைமுறைய.
சரி, இந்த விளக்கத்தோட இறுதியில உங்களுக்கும் எனக்கும் ஒரு கேள்வி. இவ்வளவு திறமையோடும் நம்பிக்கையோடும் வளர்ந்து வர இந்த இளைய தலைமுறை நம்ம உலகத்தை எப்படி மாற்றி அமைக்க போகுது? சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அந்த மாற்றத்துக்கு நீங்களும் நானும் எப்படி தயாராக போறோம்? யோசிப்போம். நன்றி.